இந்தியன் ரேசிங் லீக் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சர்ப்ரைஸ் விசிட் அடித்த தெலுங்கு நடிகர் நாக சைதன்யா. ஆர்வத்துடன் செல்ஃபி எடுத்து மகிழ்ந்த கார் பந்தய வீரர்கள். ரேசிங் புரமோஷன்ஸ் நிறுவனத்தால் இந்தியன் ரேசிங் லீக் மற்றும் ஃபார்முலா நான்கு இந்தியன் சாம்பியன்ஷிப் கார் பந்தயம் கோவை கரி மோட்டார் ஸ்பீட்வே மைதானத்தில் நடைபெற்றது. லேசான காற்றுடன் சாரல் மழை இருந்தபோதும் பந்தயத்தில் கலந்து கொண்ட வீரர்கள் காரை சீறி பாயவிட்டனர். ரேஸ் துவங்குவதற்கு முன்பாக கரி மோட்டார் ஸ்பீட்வே மைதானத்திற்கு சர்ப்ரைஸ் விசிட்டாக பிரபல நடிகர் நாக சைதன்யா வந்தார். அவரை கண்ட கார் பந்தய வீரர்கள் மற்றும் பார்வையாளர்கள் ஆர்வமுடன் அவருடன் செல்ஃபி எடுத்து குவிந்தனர். தொடர்ந்து அவர் ஸ்பீட்வே பார்வையாளர் அரங்கில் அமர்ந்து ரேஸை கண்டு ரசித்தார். விறுவிறுப்பாக நடைபெற்ற இதில் கோவா ஏசஸ் ரேசிங் அணி அதிக புள்ளிகளை பெற்று முதலிடம் பிடித்தது. கிங்ஸ் பெங்களூர் அணி இரண்டாவது இடத்தையும் சென்னை டர்போ ரைடர்ஸ் அணி மூன்றாவது இடத்தையும் பிடித்தன. லேசான மழையுடன் ஈரமான பந்தய டிராக்கில் சீறி பாய்ந்த ஃபார்முலா கார் பந்தயத்தை பார்வையாளர்கள் வியப்புடன் கண்டு ரசித்தனர்.
So I'm Akhilesh Reddy, Chairman and M D of the R P P L. So here we are in Coimbatore. We are starting the season, and today was the first round of the Indian Racing League, which went really well. And uh, drivers, owners, and me, myself, everybody is uh, pretty much happy. And we would require more and more support of the media and also the public the same way. And it will be even more better if we get more support from the media. But uh, till now, whatever support we got, thank you for that. Sport fans, I would request, please come down to the track, watch it, have the first-hand experience. You would definitely love it. Coimbatore track, it's uh, nice, easy, and quite a tricky track. And both the viewers and also the drivers, it's like a package where everybody will enjoy the track.
Across uh,
I R F வந்து பெர்மனன்ட் ட்ராக் வந்து ஃபர்ஸ்ட் ரவுண்ட் நாங்கள் கோயம்புத்தூரில் நடத்துகிறாங்க. செகண்ட் ரவுண்ட் சென்னை எம்ஐசியில், தேர்ட் ரவுண்ட் திருப்பி கோயம்புத்தூரில் பண்ணாங்க.